Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இப்படி என் முன்னால் வந்து ஏனம்மா சோகத்தோடு நிற்கிறாய்? மிகவும் கவலையாக தேய்ந்து போன முகத்தோடு, துவண்டு போன உடலோடு, வாடி நிற்கும் மனதோடு இப்படி என் முன்னால் வந்து கண் கலங்கி அழுது கொண்டிருக்கிறாய். ஏனம்மா கவலைப்படுகிறாய்? நிச்சயமாக உனக்கு இந்த வாராகி என்ன வேண்டும் கேள், தருகிறேன். அழுவாதே. உன்னுடைய கவலையானது மிகவும் இந்த வாராகியை வாட்டுகிறது. மனநிலைமையில் நீ துவண்டு வாடி நிற்கிறாய். என்ன என்ற நிலையே தெரியாமல் தவித்து நிற்கிறாய். சொல்லம்மா, உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகாக அமைய நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை உனக்கு செய்கிறேன். நீ கவலைப்படாமல் முதலில் தைரியமாக என்னிடம் வந்து நில்லு. உன்னுடைய மனதானது தைரியமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ என்னிடம் பேசும் பொழுது தடுமாறாமல், நீ உன் நிலை தடுமாறாமல் உன்னால் அனைத்தையும் என்னிடம் சொல்ல முடியும். அதனால் நீ கவலைப்படாமல் தைரியத்தை முதலில் வரவழைத்துக்கொள். எதற்கும் கவலைப்படாதே. தினமும் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல் கடினமான சூழ்நிலையில் நிற்கிறேன் என்று வருந்தாதே. இருண்ட இடத்திற்கு குறுகிய நேரத்திற்குள் எப்படி சூரிய வெளிச்சம் வருமோ அதுபோல உனக்கு உன் வாழ்க்கைக்கும் பிரமிக்கும் அளவிற்கு வெளிச்சம் வரப்போகிறது. இது என் சத்திய வாக்கு. நீ கவலையே படாதே. நீ எதற்காகவும் வருந்தாதே. வாய்ப்புகளை உனக்கு கொடுத்து கொண்டேதான் இருக்கப் போகிறேன். இப்பொழுது ஆரம்பிக்கும் வாய்ப்புகள் அனைத்தும் வரிசையாக உன்னை வந்துதான் சேரப்போகிறது. ஏனென்றால் என் பார்வையில்தான் நீ இருக்கிறாய். அதனால் உனக்கு தேவையான அனைத்தையும் நிச்சயமாக கொடுத்து விடுவேன். நீ கவலையே படாதே. உன் உன்னுடைய கவலைகளை தினமும் கிழித்தெறிந்து விடு. நிச்சயம் தேதிகளை கிழிப்பது போல் உன்னுடைய கவலைகளை கிழித்தெறிந்து கொண்டே வா. எப்படி நாட்கள் ஓடுகிறதோ அதே போல் உன் எண்ணங்களும் தேவையில்லாத அந்த செயல்களும் ஓடிவிடும். உன்னுடைய வறுமையானது மிக விரைவிலேயே கிழித்து எரி எரிய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். உங்களுக்குத்தான் என்னை புதிதாக வாருங் வா வாழ வைக்க நான் இருக்கிறேன். உனக்கு அனைத்துமாக நின்று காப்பதற்கும் வாழ்க்கையில் நாம் ஒவ்வொருவரும் சிரமத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகமே அமைதி இல்லாமல் இருக்கும் இந்த நிலையில் உன் மனது மிகவும் அமைதியாக வாழ நான் ஆசைப்படுகிறேன். நீ கவலையே படாமல் இரு, பத்திரமாக இரு. நீ இறைவனின் குழந்தை, இந்த வாராகியின் அன்பு குழந்தை. நீ கலங்கும் ஒவ்வொரு கண்ணீர் துளியிலும் இந்த வாராகி இருக்கிறாள். நீ எதற்குமே கவலைப்படாமல் இருக்கும் பொழுது இந்த வாராகி மிகவும் தெளிவாக இருக்கிறேன். உன் வாழ்க்கையை சிரமமில்லாமல் நன்றாக அமைத்து தருவதற்கு. நீ வாடி நிற்கும் முகத்தோடு நிற்கும் பொழுது இந்த வாராகிக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏனென்றால் உன் நிலை அப்படி இருக்கிறது. உன்னை எப்படி தேற்றுவது என்று கூட எனக்கு புரியவில்லை.
நீ எப்படி தெரியுமா என் முன்னால் வந்து நிற்கிறாய்? எனக்கு ஒன்றுமே தெரியாது வாராகி அம்மா, நீதான் என் வாழ்வை பார்த்து கொள்ள வேண்டும், உன்னிடம் என் வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டேன் என்று மனதால் உன்னுடைய எண்ணங்களானது எனக்கு தெரியும்படி நடந்து கொள்கிறாய். உன் மனது முழுவதும் இந்த வாராகி நம்மை எப்படியாவது காப்பாற்ற மாட்டாளா, என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனங்கள் வந்தாலும் இந்த வாராகியை தானே நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்ற நினை எந்த கவலையும் இருந்தாலும் அவளிடம்தானே சொல்கிறோம், அவளுக்கு தெரியாதா நம் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு என்று உன் மனதுக்குள் நினைக்கும் அத்தனை எண்ணங்களும் இந்த வாராகியின் உள்ளுக்குள் வருகிறது. நீ கவலையே படாதே. உன்னுடைய வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். இன்று அல்ல என்றோ ஒப்படைத்து விட்டாய். இன்று புதிதாக நீ ஒப்படைப்பதற்கு எதுவுமே இல்லை. உன் வாழ்க்கை என்னிடம் ஒப்படைக்கப்பட்டதுதான். அது இவ்வளவு சிரமமாக இருக்கும் என்று நீ நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாய். கவலையே படாதே. இந்த வாராகி உனக்கு கை கொடுக்க காத்திருக்கிறேன். உன் வறுமையை போக்கியும் உன்னுடைய கவலைகளை நீக்கியும் உன் குடும்பங்களை காப்பாற்றவும் உன் எண்ணங்களை சிதறவிடாமல் உன்னுடைய வறுமையிலிருந்து உன்னை காப்பாற்ற இந்த வாராகி மிகவும் உன் அருகிலேயே இருக்கிறேன். நீ கவலைப்படுவதற்கு எதுவுமே இல்லை என்று நான் சொல்வதற்கு முன்னால் நீ கவலைப்படுவதை நிறுத்த வேண்டும் என்றுதான் நான் சொல்கிறேன். ஏனென்றால் உனக்கு அவ்வளவு கவலைகள் இருக்கிறது, அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது, அவ்வளவு துயரங்கள் இருக்கிறது. அவமானத்தை மட்டும் சுமந்து, அசிங்கங்களை மட்டும் சுமந்து வாழும் உனக்கு கவலை இல்லை என்று இந்த வாராகி சொல்ல மாட்டேன். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுவேன், உன்னுடைய அனைத்து விஷயங்களிலிருந்தும் என்னால் காப்பாற்ற முடியும் என்பதனை உனக்கு சத்தியமாக உனக்கு நல்லது செய்வேன் என்பதனை என்னால் சொல்ல முடியும். உனக்கு வாராகி துணை இருக்கிறேன் என்பதனையும் சொல்ல முடியும். இந்த வாராகி உன்னை கை கொடுத்து காப்பாற்றுவேன் என்பதனையும் என்னால் சொல்ல முடியும். உன்னை வறுமையிலிருந்து மீட்டு எடுக்க முடியும் என்றும் சொல்ல முடியும். உனக்கு தெரியும் அனைத்துமே நான் செய்யக்கூடியவள்தான். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னுடைய வறுமையை காப்பாற்ற எனக்கு தைரியம் இல்லையா? அல்லது நீதான் ஏன் துவண்டு போக வேண்டும்? அப்பொழுது நீ தெரிஞ்சுக்கொள், உனக்கு இந்த வாராகி நிச்சயமாக தைரியம் தருவேன். எத்தனையோ பேர் துவண்டு கிடக்கும் பொழுது யாருமே ஆதரவு இல்லாமல் தவிக்கிறார்கள். ஆனால் உனக்கு தக்க சரும் தரும் தருணத்தில் வந்து இந்த வாராகி உனக்கு ஆறுதலாக வார்த்தைகளை பேசும் பொழுது உனக்கு தெய்வம் இல்லை என்று யார் சொன்னால்? உன்னை ஆதரிக்க யாரும் இல்லை என்று யார் சொன்னால்? இந்த வாராகி இருக்கிறேன், உன் அம்மா நான் இருக்கிறேன். உன்னை ஆதரித்து காப்பாற்றுவதற்கு, உன் துன்பங்களை துடைப்பதற்கும், உன் துயரங்களையும் சலனங்களையும் துடைத்து நீ என்றுமே சலனம் கொள்ளாதே. உனது சலனங்களை எல்லாம் துடைத்தெறியக்கூடியவள் இந்த வாராகி. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு அனைத்துமாக நான் இருந்து காப்பாற்றுவேன். உன் எண்ணங்கள் சிதைந்து போகாமலும் உன் அழகான குடும்பம் வாழ்வதற்கும் இந்த வாராகி என்றுமே கை கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக அமைய இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். என்றுமே நீ என்னை நம்பி வந்துவிட்டாய். என்னை நம்பி வந்த யாரையும் கைவிடும் பழக்கம் எனக்கில்லை. இந்த வாராகி உனக்கு துணையிருந்து நிச்சயமாக உன்னுடைய துயரங்களை துடைத்து உன்னுடைய துன்பங்களை விலக்கி உன்னுடைய வாழ்க்கை வளமாக வைப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். நீ நம்பிக்கை நிறைந்த மனதுடன் என்னை வணங்கும் பொழுது உன்னுடைய நம்பிக்கையில் நான் அம்மனாக காட்சி தந்து உனக்கு அனைத்துமாக நான் இருப்பேன். நீ தேவையில்லாத குழப்பத்திற்குள் செல்லாதே. நம்பிக்கை நிறைந்த இதயத்துடன் என்னை பிரார்த்தனை செய்தால் நீங்கள் விரும்பிய அனைத்துமே உனக்கு கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். நீ தேடி வர வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னை தேடி வருவேன். ஏனென்றால் நீ என்னை நம்பிவிட்டாய். எப்பொழுதுமே மனிதனுக்கு தெரியாது இவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, நம்மை சார்ந்து வாழ்கிறார்களா வாழவில்லையா என்று. ஆனால் இந்த வாராகிக்கும் இந்த இறைவனுக்கும் தெரியும் நம்மை சார்ந்து வாழ்பவர்கள் இவர்கள், அவர்களுக்கு தக்க ச தருணத்தில் போய் உதவி செய்ய வேண்டும் என்று. ஒரு குழந்தையை அழுகவிட்டு அம்மா பார்த்திருக்க மாட்டாள். நான் உன்னுடைய தாய். இந்த வாராகியை நம்பி நீ தெருவில் நடந்தால் கூட உன் கண் கலங்கினால் கூட வாராகி என்றுதான் அழைக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன் பக்கத்தில் நான் இருக்காமல் வேறு யார் இருப்பார்கள்? உன்னுடைய வாழ்க்கையை வளம் செய்வதற்கு நான் இருக்கிறேன். சலனத்தை விட்டு சலனத்திலிருந்து மீண்டு வா. நிச்சயமாக உனக்கு நான் சொல்லும் இந்த வார்த்தைகள் தைரியத்தை தரும் என்று நினைக்கிறேன். உன்னுடைய தைரியமாகவே நான் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னுடனே நான் இருக்கிறேன். இதைவிட உனக்கு வேறு என்ன வார்த்தைகள் தேவைப்படும்? வருத்தப்படாதே. நீ எதை நினைத்தும் இடிந்து போகாதே. இதைவிட உனக்கு நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறாய்? அது வேறொரு வடிவத்தில் உன் உனக்கு வந்து சேரும். நல்லதே உனக்கு எப்படியெல்லாம் வந்து சேரும் என்றால் ஒவ்வொரு வடிவமாகவும் வேறொரு வடிவமாகவும் நல்ல விஷயங்கள் உன்னை வந்து அடையும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையின் நீ கண்ட அந்த உன்னுடைய லட்சியமானது நிச்சயமாக நடக்கும். நீ எதை நினைத்து என்னிடம் அழுதாயோ அது உன் கைக்கு நிச்சயமாக வரும். அது உன் வாழ்க்கையை பூந்தோட்டமாக ஆக்கும். நீ கவலைப்படாதே. உன் லட்சியத்தை நோக்கி நீ செல். இந்த வாராகி ஆசீர்வாதத்தோடு நீ கவலைப்படாமல் கண்ணீரை துடைத்து பார். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வளமான வாழ்க்கை உன் கண்ணில் தெரியும். நீ கண்ணில் கண்ணீரோடு கலங்கிய கண்ணாக வந்து பார்க்கும் பொழுது உன் வாழ்க்கையே கலங்கிதான் நிற்கிறது. அது தேவையில்லை. நீ அழுவாதே. இந்த வாராகி நினைத்து அந்தந்த இடத்தில் தைரியமாக இரு. நீ எடுக்கும் முயற்சிக்கு அனைத்திற்குமே இந்த வாராகி வெற்றியாக நிற்பேன். நிச்சயமாக மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன்னுடைய மகிழ்ச்சியில் இந்த வாராகி நிலைத்திருப்பாள். உன்னுடைய சந்தோஷமானது மிகவும் அழகாக அமையப் போகிறது. நீ தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடன் இரு. உன்னுடைய வாழ்க்கையை எந்த நிலையிலும் சிதைத்து விடாதே. பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்த பார்க்கும் யாரிடமும் வீழ்ந்து விடாதே. நீ நினைக்கும் அனைத்துமே உன்னை வந்தடையும். பாதுகாப்பாக நிச்சயமாக இந்த வாராகி இருப்பேன். அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. நிச்சயமாக நல்ல முறையில் வாழ்வாய். உனக்கு இந்த ஆசீர்வாதங்கள் இந்த வாராகி நிச்சயமாக தருவேன். ஜெய் வாராகி.